இப்போ நம்ம பார்க்குற கோயில் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில், ரொம்ப பழமையான திருக்கோயில்.
வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோல நாம நாமக்கல்லில் அமைந்துள்ள அருள்மிகு நரசிம்ம சுவாமி திருக்கோவிலை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். அருள்மிகு நரசிம்ம சுவாமி திருக்கோவில் நாமக்கல் மலையின் மேற்கு புறம் குடவரையில் அமைந்துள்ளது. இங்கு வலது காலை தரையில் ஊன்றியும் இடது காலை மடி மீது வைத்தும் ஸ்ரீ நரசிம்மர் வீற்றிருக்கிறார். இந்த தலத்து கோவில்கள் குடைவரை கோவில்கள் என அழைக்கப்படுகின்றன. இக்கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் மகேந்திரவர்மன் குடைந்து அமைந்தவை. அதியேந்திர விஷ்ணு கிரகம், அதாவது விஷ்ணுவின் வீடு என்று இத்தலத்தை பற்றி கோவில் கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. இந்த கோவில் வைணவ மரபின் நூத்தி எட்டு அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றாகும். கணித மேதை ராமானுஜம் இத்திருக்கோவிலின் நாமகிரி தாயாரின் பக்தர். தனக்கு கனவில் கணித சூத்திரங்களுக்கு நாமகிரி தாயார் விடை தந்துள்ளார் என ராமானுஜர் கூறியுள்ளார். கடினமான கணக்குகளுக்கு கனவில் விடை கண்டு உடனே எழுந்து அவற்றின் வழிமுறைகளை எழுதுவது கணித மேதை ராமானுஜத்தின் வழக்கம். ஆஞ்சநேயர் கோவில், நாமக்கல் கோட்டை மற்றும் நரசிம்ம சுவாமி கோவில் அனைத்தும் ஒரே புராண கதையால் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் அமைந்துள்ள மலை நேபாளத்தில் அனுமன் கண்டெடுத்த சாலகிராமம், அதாவது விஷ்ணுவின் ஒரு கல் வடிவம் என்று மக்கள் நம்புகிறார்கள். இலங்கைக்கு திரும்பும் வழியில் நாமக்கல்லின் மையத்தில் அமைந்துள்ள கமலாலய குளத்தின் அருகே குளிக்கவும் காலை பிரார்த்தனை செய்யவும் அவர் நாமக்கல்லை நோக்கி இறங்கினார். கல்லை எங்கே வைப்பது என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்தார். அருகில் லட்சுமி தேவியை அவர் கண்டார். பின்னர் ஹனுமன் தனது பிரார்த்தனைகளை முடித்து திரும்பும் வரை அதை பிடித்துக் கொள்ளுமாறு தேவியிடம் கேட்டார். இருப்பினும் அவர் சரியான நேரத்தில் திரும்பி வரவில்லை என்றால் கல்லை தரையில் வைத்து விடுவதாக தேவி எச்சரித்தார். ஹனுமன் சற்று காலதாமதமாக திரும்பி வரும்போது கல் ஏற்கனவே தரையில் வைக்கப்பட்டிருப்பதை காண்கிறார். அவர் அதை நகர்த்த முயற்சிக்கிறார். ஆனால் அது அவரது முயற்சியால் கனமாகவும் பெரியதாகவும் வளர்ந்து இறுதியில் ஒரு குன்றாக மாறியது. பின்னர் நரசிம்ம சுவாமி அவர்கள் இருவரின் முன்பும் தோன்றி குன்றை தனது வசிப்பிடமாக மாற்றுவதாக கூறினார். இந்த மலை இன்று நாமகிரி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நரசிம்ம சுவாமியின் பாறையில் வெட்டப்பட்ட கோவில் உள்ளது. இந்த நாமகிரி என்ற புராண பெயரை இன்று உருமாறி நாமக்கல் என அழைக்கப்படுகிறது.
அமைதியான இக்கோவிலில் அமைந்துள்ள நாமகிரி தாயார் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஸ்ரீ நரசிம்மரை தரிசித்தவாறு தவம் செய்வது போல் அமைக்கப்பட்டுள்ளார். இங்குள்ள நரசிம்ம தீர்த்தத்தில் நீராடி தாயாரை பூஜிக்க சகல செல்வங்களும் பில்லி சூன்யம் போன்றவை ஒரு மண்டல காலத்திற்குள் விலகும் என்ற பக்தர்களின் நம்பிக்கை உள்ளது. இத்திருக்கோவில் மலையின் மேற்கு புறம் குடவரையில் அமைந்துள்ளது. இங்கு வலது காலை தரையில் ஊன்றியும் இடது காலை மடி மீது வைத்தும் வீற்றிருக்கிறார். அருகில் பூஜக முனிவர்களான சனக சனந்தர்களும் சூரிய சந்திரர்களும் கவரி வீச வலதுபுறம் ஈஸ்வரரும் இடதுபுறம் பிரம்மாவும் பகவன் இரண்யனை அழித்த உக்கிரம் தீர வழிபடுகிறார்கள். ஸ்ரீ மகாலட்சுமியின் தவத்தால் மகிழ்ந்ததால் இங்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் எனவும் அழைக்கப்படுகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் ஒரே இடத்தில் அருள் பாலிப்பதால் மும்மூர்த்தி ஸ்தலம் என அழைக்கப்படுகிறது. இங்கு இரண்யனை வதைத்த பின் இரத்த கரையுடன் கூரிய நகங்களுடன் பகவான் காட்சி தருகிறார். உலகில் சிவன் சில இடங்களில் மட்டுமே தலையில் பிறைச்சந்திரனுடன் காட்சி தருகிறார். அவற்றில் ஒன்று இத்திருத்தலமாகும். கோவிலுக்கு முன்னே அனுமார் கிழக்கு திசை நோக்கியவாறு பதினெட்டு அடி உயரத்தில் காட்சி தருகிறார். அடுத்து நரசிம்மர் நாமகிரி தாயாருடன் உள்ள சன்னதி. நரசிம்மர் மிகவும் கம்பீரமாக பெரிய சிம்மாசனம் ஒன்றின் மீது அமர்ந்து உள்ளார். நரசிம்மர் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக உள்ளார். திரிவிக்ரமர், வராகர், வாமனர், அனந்த நாராயணர் ஆகியோர் நரசிம்மரின் இரு பக்கங்களிலும் இடம்பெற்றுள்ளனர். நாமகிரி தாயார் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். நரசிம்மருக்கு நேரே உள்ள சுவரில் ஒரு சாளரத்தின் வழியே அனுமாரை காணலாம். ஆனால் அனுமன் கண்கள் நரசிம்மரது பாதங்களை பார்த்து இருப்பது போல் அமைக்கப்பட்டுள்ளது. கோட்டையின் மேற்கு புறம் அரங்கநாதரை தரிசிக்கலாம். அரங்கநாதர் கார்கோடன் மேல் தெற்கே தலையும் வடக்கே காலும் நீட்டி சயனித்திருப்பதை போல் காணலாம். காலடியில் சங்கர நாராயணரை காணலாம். சற்று பின்னால் அரங்கநாயகி தாயாரையும் காணலாம். கீழே இறங்கி வந்தால் கமலாலயம். அது அனுமனுக்கு தாகம் தீர்த்தது. அடுத்து மலையேறினால் வரதராஜரையும் தரிசிக்கலாம். இரண்ணனை வதம் செய்த நரசிம்மர் யாரும் நெருங்க இயலாதபடி உக்ரம் பொங்க காட்சி தந்ததை கண்டு பிரகலாதன் வேண்டுதலுக்கு இணங்க சாந்தமூர்த்தியாகி சாலகிராம வடிவில் கண்டகி நதிக்கரையில் அமர திருமகள் தனது நாயகனை பிரிந்ததால் இந்த கமலாலயத்தில் தவம் புரிய சஞ்சீவி மலையை சுமந்து வந்த அனுமன் கண்டகி நதிக்கரையில் இருந்த சாலகிராம நரசிம்மரையும் எடுத்து கொண்டு வர இந்த கமலாலயத்தை கண்டதும் தனது தாகம் தீர்த்து கொள்ள நினைத்து நரசிம்மரை கையில் இருந்து கீழே வைக்க தாகம் தீர்ந்ததும் நரசிம்மரை தூக்கினால் நரசிம்மர் வரவில்லை. எவ்வளவு முயன்றும் அனுமனால் முடியவில்லை. இங்கே தான் நரசிம்மரை நினைத்து லட்சுமியும் தவம் புரியவே அவருக்கு நரசிம்மர் அருள் புரியவே இங்கே தங்கிவிட்டதாக கூறுவர். அற்புத சிற்ப வேலைப்பாடுகளை கொண்ட நாமக்கல் நரசிம்மர் வரம் தரும் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். நரசிம்மரை கூப்பிய கரங்களுடன் சேவித்தவாறு அருள்மிகு ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள் பாலித்த வண்ணம் எழுந்து அருள் புரிகின்றார் என்பது இத்தல வரலாறின் சுருக்கமாகும்.
இக்கோவிலின் நடை காலை ஆறு மணி முதல் பகல் பத்து மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்களுக்காக திறந்து வைக்கப்படுகிறது. இங்கு கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்கள் ஸ்ரீ நரசிம்மர் உற்சவம், உற்சவத்திரம், பகல் நரசிம்மர் ஜெயந்தி, உற்சவர் ஜெயந்தி, வீதி உலா, கார்த்திகை தீபம், விஜயதசமி, பௌர்ணமி பவித்ரோத்சவம், ஆடிப்பூரம், வைகாசி விசாகம், தமிழ் புத்தாண்டு, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் பல. நாமக்கல் பேருந்து நிலையத்தை தமிழகத்தின் எல்லா பகுதியிலிருந்தும் எளிதில் அடையலாம். இக்கோவிலானது சேலத்திலிருந்து ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்திலும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.